எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் என்பது வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள ஒரு நகரமான மதுரையின் மத்தியில் அமைந்துள்ள ஒரு சிவன் ஆலயமாக சொல்லப்படுதுங்க. இந்த சிவ ஆலயத்தின் மூலவர் சுந்தரேஸ்வரர் மற்றும் அம்பிகை மீனாட்சி அம்மன். இந்த கோவிலை மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறதுங்க. இந்த கோயிலில் தமிழகத்தில் உள்ள 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்களின் மூல கோயிலாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த தலத்தில் முதல் பூசை அம்பிகை மீனாட்சிக்கே செய்யப்படுறாங்க. சிதம்பரம், காசி, திருக்காளத்தி வரிசையில் முக்கியமான 4வது தலமாக திருவாலவாய் உள்ளது. இந்த நகரம் புராண காலத்தில் திருவாலவாய் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தோட பெயரை கேட்டதுமே பேரின்ப நிலை நமக்கு கிடைக்குங்க. இதனால சிவபெருமானுடைய முக்தி தலங்கள்ல ஒன்றாகவும் இந்த தலமானது சொல்லப்படுகிறது. இந்த தலத்தினை சிவன் முக்திபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலமானது முக்கியமான சிவத்தலங்களாக மட்டும் இல்லாமல் அம்பிகையின் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலானது 18 சித்தர்களில் ஒருவரான சுந்தரானந்தரின் சித்தர் பீடமாகவும் அமைக்கப்பட்டிருக்காங்க. விநாயகரோட அறுபடை வீடுகளில் 4வது படை வீடாகவும் சிவபெருமான் மீது பாடப்பெற்ற தேவார பாடல் பெற்ற 274வது சிவாலயமாகவும் 192வது தேவார தலமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் இதுவும் ஒன்றுன்னே சொல்லலாம். இந்த கோவிலானது தேவலோகத்தின் அரசனான இந்திரனால இந்த கோவிலானது கட்டப்பட்டது. ராமர், லட்சுமணன், வருணன், இந்திரன், தேவர்கள் மற்றும் முனிவர்கள் போன்றவற்றால இந்த சிவாலயமானது வழிபடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தில் தரப்படுகின்ற பிரசாதமான தாளம்பூ குங்குமம் பிரசித்தி பெற்றதாகவே சொல்லப்படுதுங்க. தமிழகத்தில் சுமார் 2500 வருடங்கள் பழமையான மதுரை நகரமானது தமிழ் இலக்கிய வரலாற்றும் இந்து சமய வரலாற்றும் முக்கியத்துவமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தலத்தோட மூலவர் சுந்தரேஸ்வரர். இவர் சுயம்பு மூர்த்தியவராவார். இவரை சோமசுந்தர் எனவும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இதனால சுயம்பு லிங்கத்திற்கு கோயில் எழுப்பினார். மூலவர் விமானம் இந்திர விமானம் என சிறப்பாக அழைக்கப்பட்டது. இந்த தலத்தோட அம்மாள் தாயார் மதுரை மீனாட்சி அம்மன் ஆவார். இவரோட விக்கிரம் பச்சை மரகத கல்லால் ஆனதாக சொல்லப்படுதுங்க. அம்பாள் மீனாட்சியின் கருவறையானது 32 சிங்க உருவங்களும் 64 சிவ கணங்களும் 8 கல் யானைகளும் தாங்கி நிற்கும் அபூர்வமானதாகவே சொல்லப்படுதுங்க.
இந்த கருவறை விமானத்தை தேவேந்திரன் அமைத்தான். மீன் போன்ற கண்களை பெற்றவர் அப்படிங்கிறதுனால மீனாட்சி என்று பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. மீன் தன்னுடைய முட்களை தனது பார்வையிலாயே தன்மயமாக்குவது போல மீனாட்சி அம்மன் தன்னோட பக்தர்களை அருட்கண்ணால நோக்கி அருள்பாலிக்கிறாள். மீனாட்சி அம்மன் இந்த திருத்தலத்தில் கிளியும் இடம் பெற்றுள்ளதுங்க. பக்தர்களோட கோரிக்கையை அம்பிகைக்கு நினைவூட்ட திரும்ப திரும்ப கிளி சொல்லி கொண்டிருப்பதாக நம்பிக்கையும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்திரன் சாப விமோசனத்திற்காக இந்த தலத்தினை தேடி வந்தபோது கிளிகளே சிவ வழிபாட்டிற்கு உதவி செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவருக்கு பச்சை தேவி, மரகதவள்ளி, தடாதகை, அபிஷேகவள்ளி, அபிராமவள்ளி, கயர் கன்னியகுமாரி, கற்பூரவள்ளி, குமரித்துறையவள், மோகனல் போன்ற பல்வேறு பெயர்களால் சிறப்பாக அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலானது 15 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயில் 8 கோபுரங்களையும் 2 விமானங்களையும் உடையதாக சொல்லப்படுதுங்க. இங்குள்ள கருவறை விமானங்கள் இந்திர விமானங்கள் என்றும் சிறப்பாக அழைக்கப்படுகிறது. 32 கற்சிற்பங்களும் 64 சிவகணங்களும் 8 வெள்ளை யானைகளும் கருவறை விமானங்களை தாங்குகின்றதாகவும் சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலானது கிழக்கு மேற்காக 847 அடியும் தெற்கு வடக்காக 792 அடியும் உடையதாக சொல்லப்படுது. இந்த கோவிலோட அடி வீதிகளில் 4 புறமும் 9 நிலைகளை உடைய 4 கோபுரங்கள் மிக்க உயர்ந்த நிலையில் இருக்கப்படுது. இவற்றுள்ள இராச கோபுரம், கிழக்கு கோபுரம் 1216 முதல் 1238 ஆண்டு பிற்கால பாண்டியர்களாலும், மேற்கு கோபுரம் 1323ஆம் ஆண்டில் மாறவர்மன் குலசேகர பாண்டியனாலும், தெற்கு கோபுரம் 1559ஆம் ஆண்டில் மன்னர் விசுவநாத நாயக்கராலும், வடக்கு கோபுரம் 1564 முதல் 1572ஆம் ஆண்டில் மன்னர் முத்து வீரப்ப நாயக்கர்களால் கட்டப்பெற்று முடிக்கப்பெறாமல் அதுக்கப்புறம் 1878ஆம் ஆண்டில் தேவக்கோட்டை நகரத்தார் சமுதாயத்தை சேர்ந்த வயினாயிரம் குடும்பத்தினால் முடிக்கப்பட்டதாகவும் வரலாறு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவற்றில் தெற்கு கோபுரம் மிக உயரமானதாகவும் இதனோட உயரம் 160 அடி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. மீனாட்சி அம்மன் கோபுரம் காலத்தி முதலியவரால் 1570 கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரங்கால் மண்டபம் இந்த கோயிலில் சுவாமி சன்னதியின் இடப்புறத்தில் அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த மண்டபமானது கோயிலில் உள்ள மிக பிரம்மாண்டமான மண்டபங்களை விட அளவில் பெரியது. ஆயிரங்கால் மண்டபம் கிருட்டின வீரப்ப நாயக்கரது திருப்பணிகளாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் கிழக்கு வாசல் வழியாக சுவாமி சன்னதிக்கு செல்லும் வழியில் ஆயிரங்கால் மண்டபத்தின் முன்புறத்தில் அமைக்கப்பட்டிருக்காங்க. 400 ஆண்டுகள் பழமையான இந்த மண்டபமானது 7000 சதுர அடி பரப்பளவு கொண்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த மண்டபம் பூஜை பொருட்கள், மரம், உலோகம் மற்றும் நெகிழி பொம்மைகள் மற்றும் கலை பொருட்கள் விற்பனை செய்யும் 60க்கும் மேற்பட்ட கடைகள் கொண்டது. இந்த மண்டபத்தோட நடுவில் சுவாமியை நோக்கியவாறு நந்தி சிலை அமைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் மீனாட்சி அம்மன் கோவிலில் வடக்கு அடி வீதியில் கல்லில் இசை வெளியிடும் 5 இசை தூண்கள், ஆயிரங்கால் மண்டபத்தில் 2 இசை தூண்கள் ஆக மொத்தம் 7 இசை தூண்கள் மீனாட்சி அம்மன் கோவிலில் சிறப்பாகவே அமைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை தாமரை மொட்டை போல் கற்பனை செய்து கொண்டால் அதை சுற்றியுள்ள தெருக்களை தாமரை இதழ்கள் ஆக பெறலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே இருக்கும் சுற்று வீதிகளுக்கு அடி வீதிகள் என்று பெயருங்க. இந்த கோயிலுக்கு வெளியில் முதல் சுற்று சித்திரை வீதிகள், சித்திரை வீதிகளுக்கு அடுத்து வெளி சுற்று ஆவணி வீதிகள், அதற்கு அடுத்த வெளி மாசி வீதிகள், அதற்கு அடுத்து இறுதி சுற்று வெளி வீதிகள் என மதுரை நகர் அமைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. மதுரையில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற கோவில்களில் முதன்மையானதாக சொல்லப்படுது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தாங்க. வருடம் முழுவதுமே மீனாட்சி அம்மனுக்கு திருவிழா காலம் அப்படின்னாலும் கூட சித்திரை திருவிழாவுக்கு மட்டும் தனி சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லப்படுதுங்க. இது குறைந்தபட்சம் ஒரு 10 நாட்களாவது இந்த திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் காட்சி ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சி அம்மனுக்கு கல்யாணமும் சிறப்பாக நடைபெறுங்க. ரிஷப வாகனத்தில் எழுந்தருளும் சிவபெருமானை தரிசனம் செய்ய மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. ஆண்டு முழுவதுமே நடைபெறும் வீதி உலாக்களில் மொத்தம் 16 முறை மட்டுமே சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் எழுந்தருள்வார். அந்த வகையில் சித்திரை திருவிழாவின் 2 மற்றும் 12ஆம் திருநாட்களில் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறாருன்னு சொல்லலாங்க. சித்திரை திருவிழாவின் 4ஆம் நாளில் சுவாமி அம்பாளுடன் வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருள்வார். பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருளும் பெருமான் பக்தர்களோட பாவங்களை காய்ந்து போக செய்து நிவாரணம் அளிக்கதால் இந்த பாவக்காய் மண்டபம் என பெயர் பெற்றதாகவும் இந்த பெருமையாக சொல்லலாங்க. மதுரையில் ஈசன் நிகழ்த்திய தீய திருவிளையாடல்களான வேடர் பரிலேலை, வளையல் விற்றது, நரியை பறிக்காது, பிட்டுக்கு மண் சுமந்து உள்ளிட்ட திருவிளையாடல்களை ஆவணி மூல திருவிழாவின் போது கொண்டாடப்படுறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு சென்று வந்தாலே பல அற்புதங்கள் நடக்குங்க. திருமலை நாயக்கர் காலத்துக்கு முன்பு வரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தைப்பூசத்தில் திருக்கல்யாண உற்சவமும், மாசி மாதத்தில் தேரோட்டமும், மாசி மகத்தன்னைக்கு மீனாட்சி பட்டாபிஷேகமும் நடைபெறும் வழக்கமாக இருந்ததாம். மீனாட்சி அம்மனை மதுரை ஆண்ட பாண்டிய மன்னர்களின் குலதெய்வம் அப்படிங்கிறதுனால பாண்டிய மன்னர்களோட பூவான வேப்பம்பூ மாலையானது பட்டாபிஷேக கத்தின் போது சூடப்படுகிறதுன்னே சொல்லலாம். மீனாட்சி அம்மன் கோவில் வடக்கு அடி வீதியில் கல்லில் இசை வெளிப்படுங்க. 5 இசை தூண்களும் ஆயிரங்கால் மண்டபத்தில் 2 இசை தூண்களாகவும் அமைக்கப்பட்டிருக்காங்க.
மதுரை மாநகரின் அடையாளமாக ராஜகோபுரங்கள் விளங்கி வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தூரத்தில் நின்று பார்த்தா கூட கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த கோபுரங்களை பக்தர்களோட தொலைவில் நின்று வணங்குவதை வாடிக்கையாகவே கண்டிருக்காங்கன்னே சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் சிலை மரகத கல்லால் ஆனதாக சொல்லப்படுதுங்க. மீனாட்சி சொக்கநாதரை தரிசித்தால் மோட்சம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் மக்களிடையே அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த தலம் பூலோக கைலாசம் என்றும் சிறப்பாகவும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றி பார்த்துங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். All views, thank you.